Tamil போல இனிய மொழி வேறு எங்கும் கிடையாதடா, உலகெங்கும் கிடையாதடா. அதை கொன்று சிதைக்கின்ற குருடர் சிலர் கூட விருது பெறுவாரடா, விருது பெறுவாரடா.
அது பாருங்க, இது அழப்போற பாருங்க.
அதை கொன்று சிதைக்கின்ற குருடர் சிலர் கூட, அதை கொன்று சிதைக்கின்ற குருடர் சிலர் கூட விருது பெறுவாரடா.
சங்கம் பல கண்ட தங்க தமிழ் என்று மங்கும் நிலையேனடா, Tamil மங்கும் நிலையேனடா. நீயும் எந்த மொழியாண்டாய் என்ன நமக்கென்று இருந்த நிலைதானடா, இருந்த நிலைதானடா. நீயும் எந்த மொழியாண்டால் என்ன நமக்கென்று, நீயும் எந்த மொழியாண்டால் என்ன நமக்கென்று இருந்த நிலைதானடா. தெரியாதா
இதை கேட்டிருப்பீங்க.
தெரியாதா
வசனத்தை வழியா கேளுங்க.
தமிழினில் எழுதிட தெரியாதா? தெரியாதா தெரியாதா தமிழினில் எழுதிட தெரியாதா? தெரியாதா தெரியாதா தமிழினில் எழுதிட தெரியாதா? தமிழினில் எழுதிட தெரியாதா? பண்பட்ட மொழி தமிழென்று பகர்ந்தன சார்ந்த ஆய்ந்தது.
பண்பட்ட மொழியே தமிழென்று பகந்தன சான்றோர் ஆய்ந்தது. தந்தமிழ் குரலால் உலகெங்கும் புகழ். கொண்டது Tamil என்று அறியாயா? தெரியாதா? தமிழினில் எழுதிட தெரியாதா? சிதைவின்றியே Tamil மொழி சிதைப்பவரை அறிந்திடுவோம். சிதைவின்றியே Tamil மொழி சிதைப்பவரை அறிந்திடுவோம்.
கடைசியில் என்ன? தமிழெல்லாம் ஒன்றிணைவோம். இப்ப இவ்வளவு சந்தோஷம் முகத்துல இருக்கு இல்லையோ, ஏன் வந்தது? இது எதுனா ஆனா அவன் அழிச்சுனா சிரிப்பீங்களா? என்ன வயசாக வந்து என்னடா ஆனா அவன் நமக்கு சொல்லித்தாரன்றாங்க. இதே மல்டிமீடியா பல்லூடகத்தை இணைச்சு நமக்கு ஏற்ற வழியில ஆனந்தம் ஊட்டக்கூடிய வகையில தமிழை கற்றுக் கொடுத்தால் மாணவர்களும் ஆர்வமாக கற்றுக்கொள்வார்கள். சினிமா இல்லாமல் வாழ்க்கை இல்லை, அதை மறந்துடாதீங்க. அவ்வளவு தூரத்துக்கு இந்த ஊடகம் மனசில கவர்ந்திருக்கிறது. ஆனா அந்த ஊடகங்களை பாவித்து எங்களுக்கு ஏற்ற வகையில மாணவர்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கணும். மாணவர்கள் ஊக்கமாகவும் ஆர்வமாகவும் கற்றுக்கொள்வார்கள். காலத்துக்கு ஏற்ற மாதிரி கற்பித்தல் மாறுபட வேண்டும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் மாறிக்கொள்ள வேண்டும் அந்த என்று கூறி இவ்வளவு சந்தோஷமாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. தப்புகள் தவறுகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். சில தமிழாசிரியர்களுக்கு எதிர்ப்பு கூறுவார்களாம், கூறுவார் எல்லாம் கண்ணனுக்கு வேண்டிக் கொண்டு நன்றி. அமைதி.
ஐயா வணக்கம் ஐயா, நான் மலேசியால இருந்து வரேங்கய்யா. பெயர் நாகேஸ்வரி சுப்பிரமணியங்கய்யா. அயல் நாட்டுல வந்து நீங்க வந்து Tamil வந்து கணினி வழி இப்படி சொல்லி கொடுக்குறீங்க. அந்த வல்லினம், இடையினம், மெல்லினம் அவற்றை எப்படி போதிக்கிறீங்க? புணர்ச்சி விகுதி மாணவர்களை எப்படி உணர வைக்கிறீங்க? அது ஒன்றுங்க.
ஆமா
இன்னும் நான் சொல்லிடுறேங்க, அது ஒன்று. அப்புறம் வந்து இந்த நீங்கள் கல்வி சொல்லி இந்த கல்வி சொல்லி Tamil சொல்லி கொடுக்குறதுங்க, இந்த இன்றைய எழுத்து பழைய எழுத்து முறை சீர்திருத்தம் இப்ப பேசுறாங்க, அது அல்லாமல் உங்களுக்கு எதுவும் இடர் இருக்குதுங்களா? அது
ஆமா, சீர்துக்கு நான் வரையில
இல்லைங்க கேக்குறேங்க. உங்களுக்கு இடர் இல்லைன்னா எங்களுக்கு மகிழ்ச்சிங்கய்யா.
எங்களுக்கு
உங்களுக்கு இடர் இல்லைன்னா இப்ப இந்த எழுத்தே வந்து சீர்திருத்தம் தேவையில்லை, இந்த எழுத்தே வந்து கற்றுக் கொடுக்க என்னால முடியுது சொன்னா எங்களுக்கு மகிழ்ச்சிங்கய்யா.
ஆமா
அதுதாங்க நான் கேட்கிறேன். ஏன்னா இது ஒரு
நீங்க வல்லினம் மெல்லினம் இடையினம் கேட்டிருந்தீங்க.
ஆமாங்க
லக்கணத்தை என்று சொல்லி லக்கணத்தை எடுத்தா நானே லக்கணம் படிக்கலாம் ஒழிச்சு தெரிஞ்சோம்.
ஐயா. இன்னொரு கேள்வி கடைசி, ஏன்னா நான் மறந்துடுவாங்க.
சரி சொல்லுங்க.
இந்த பாடல்கள் இரண்டு வந்து உங்களுடைய அது ஒரு ஆசான் வந்து உணர்ந்ததை வந்து நீங்க காட்டுனீங்க. ஆனா நீங்கள் படித்து முடித்த அன்று வெளியே நீங்க சொல்லிக் கொடுக்கிற மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள் இந்த செம்மொழியை எப்படி உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாங்க தெரிஞ்சுக்கணுங்க.
சினிமா இல்லாம வாழ்க்கையில சொல்லியிருந்தேன். பாட்டு அவங்க விளங்கி கொள்ளலாம். பாட்டை பார்த்து கருத்து இருக்கிறான். அந்த பாட்டின் மூலம் அந்த வசனங்களை நாங்க பாட்டுல வர வசனங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த வசனங்களை அவன் ஆர்வமோடு இருக்கிறான். காரணம் பாட்டை பாருங்க, மாணவன் வந்து என் வழி தனி வழி அப்படின்ற ஏன் வேற வழியை சொல்லிக் கொடுத்தா கேளாது, அவட்ட ஸ்டைல போனா சொல்லிக் கொடுக்காங்க.
இல்லைங்க, அந்த உணர்வு அப்படியே இருக்குங்களா? நீங்க சொல்லி கொடுத்த பொழுது Tamil நமது செம்மொழி இப்படிப்பட்ட உணர்வு இப்படி கொண்டது, இந்த தொன்மையானது அப்படிலாம் உணர்ந்திருக்காங்களா ஐயா? இல்ல உணர்ந்திருந்தா எங்களுக்கு மகிழ்ச்சிங்கய்யா.
கண்டிப்பா அது வந்து
ஏன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க உங்களுடைய பாக்குறதுக்கு.
அதான் நீ
ஏன்னா வெளிநாட்டில போய் இவ்வளவு பெரிய தொண்டு செய்வது, ஏன்னா நீங்க நினைச்சாங்க வெளிநாட்டு முறையே 10ஓட 11 நீங்க எழுதுறாங்க. ஆனா தமிழை கொண்டு செல்ல வேண்டும் என்பது நினைக்கிறீங்க. அதுக்கு எங்களுடைய மலேசியால இருந்த பெண்கள் சார்பில் நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேங்க.
மலேசியா கூட ஈரமானது மலேசியா கூட நான் அடிக்கடி வந்திருப்பது அந்த நண்பர்களாக இருக்கிறாங்க அங்கே நிறைய.
நன்றி, வணக்கங்க.
அதனுடைய நிறைய பண்ணலாம். அந்த அம்மா கிட்ட இருந்தாங்க வல்லினம் மெல்லினம் சாரி இடையினம் ஒரு நிமிஷம் இதுக்கு மாமூலி சொல்லி வரோம். நம்மளோட கேள்வி எப்படி இலக்கணத்தை கற்றுக் கொடுக்க போறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த இலக்கணம் வந்து நாங்க இலக்கணம் என்று சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அவங்க இலக்கணம் இல்லாமல் அவங்களாவே அதை உணர்ந்து கொள்ளக்கூடியதான் இலக்கணம். ஆங்கிலத்தில் அப்படிதான் சொல்லிக் கொடுக்குறாங்க, தமிழே சொல்லிக் கொடுக்குறாங்க. சரியா? அவனுடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கோ அந்த ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த பாட்டை இருக்கலாம். இந்த டிங்கிள் டிங்கிள் ஸ்டார் என்ற பாட்டு கேட்டீங்களா? யார் கேட்டீங்களா? அது ஆங்கிலத்தில் இருக்கு, தமிழ்ல இருக்கு, ஹிந்தியில இருக்கு, பஞ்சாப்ல இருக்கு. அது கூட எனக்கு இருக்கு. சமயம் வந்து பாட்டு காட்டுறேன்.
அடுத்த கட்டுரை படிப்பது செல்வி மகாலட்சுமி. அவர் இந்த கட்டுரையின் 3 ஆசிரியர் இருக்கிறார்கள். செல்வி மகாலட்சுமி, செந்தில்குமார் அண்ட் சங்கர், அண்ணா பல்கலைக்கழகம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பேசினவரோடதுலேருந்து தொடர்ச்சியா இது சொல்ல விரும்புறேன். காலையில கணேசன் அவர்கள் கூட சொன்னாங்க, மாணாக்கர் வந்து online ல அவங்களுக்கு வந்து தேர்வு வச்சுட்டு அதுல வந்து அவங்களோட விடைகளை வந்து திருத்துற மாதிரி பண்ண முடியுமான்னு இதே அரங்கத்துல பேசினாரு. சோ இந்த பேச்சு வந்து இந்த கட்டுரை வந்து அது சம்பந்தமான ஒரு விஷயம் தான். சோ இதுக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கம்ப்யூட்டேஷனல் லிங்குவிஸ்டிக்ஸ், அதுல நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் நாங்க யூஸ் பண்ணிருக்கோம். ஆனா உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது வந்து ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ரொம்ப டெக்னிக்கலா சொல்ல போறது இல்ல. சோ டைட்டில் பாத்தீங்கன்னா evaluation of Tamil descriptive passages using concept maps. So அதாவது ஒரு பத்தி, மாணவன் வந்து ஒரு பெரிய ஒரு விடை எழுதுறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தி எழுதுறான்னா அந்த பத்திய ஒரு ஆசிரியர் வந்து எப்படி திருத்துவாங்க? நம்ம வந்து கீன்னு சொல்லுவோம். கீ கொடுத்துதான் வந்து டீச்சருங்கெல்லாம் பேப்பர் திருத்துவாங்க. கீ அப்படின்னா அந்த கேள்விக்கு வந்து